பாருங்க, எங்களுக்கு இன்றைக்கி வெ வெயிட்டாக செம வெயிட்டாக விருந்து. பாருங்க, ஓ இதான் நான் இதுதான் ஒரிஜினல் நாட்டுக்கோழி. எப்படி மூணு கிலோ விழுவுங்களா? மூணு கிலோ விழுவுமா? அவரே அறுத்துருவார், அவரே அறுத்துருவார். சரி கடையில் போய் அறுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போகிறாரு. அவருக்கும் கடையில் அறுக்க போகிறாரு. கொஞ்சம் தூரம் போனால் டவுனு. எடை போடுறாரு பாருங்க. ஆ மூணு முந்நூறு இருக்குது.
மூணு முந்நூறு இருக்குது.
முந்நூறு போனால் கூட மூணு.
ம்.
வாங்க, நல்லா செஞ்சு தரோம், சாப்பிடுவீங்க. நல்லா மிளகு கிளகு போட்டு இன்றைக்கி செம்ம விருந்துங்க பிள்ளைங்களுக்கு.
நல்லா முடி போட்டுக்கோ.
ஆ நடக்க வேற முடில.
நேற்று அவர் வேலை செய்யாதுன்னா நல்லா
தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க. இன்னும் இரநூறுபா முந்நூறுரூவா போனால் கூட போயிட்டு போகுது.
உக்காந்துட்டே
சேலத்தை.
நீங்கள் இந்த நேற்று மண் அள்ளேருந்து தப்பு. சேறு வேறு, அதுலேயே பூ வேறு எடுக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் குறைச்சிக்கோங்க. நீங்கள் அஞ்சு பத்து சம்பாரித்து பையன் என்ன திட்டுற மாதிரி தான் பத்து ரூபாய்க்கு ஆசைப்பட்டு கோழி விற்றதே நாங்கள் அதனால தான் தெரியுங்களா? அந்த கோழியில் என்ன ஒரு லட்ச லட்சமாக செலவு பண்ணிட்டு கஷ்டம் வேறு யார் படுறது? நீங்கள் எல்லாம் இருந்தால் தான் எங்களுக்கு பெரிய சொத்து. அதை நினச்சிக்கோங்க ஃபஸ்ட்டு. நீங்கள்லாம் இருந்தால் தான் எல்லாமே.
ஹலோ,
செம்ம வேலை செய்வாருங்க. அப்புறம் பூந்தோட்டம்லாம் எடுத்து போடுறேன் பாருங்க.
ஆ என்ன பூவு?
ஃபுல்லாக பூந்தோட்டம் தான்.
ஆ எடுத்துட்டேன்.
அவர் மேலே எடுத்து போடுறேன் பாருங்க. நல்ல ஏரியா. இங்கே வர எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ தெரியும், சொல்லுங்க.
எல்லா வசதியும் இருக்குது. நான் வீடு எடுத்து அப்புறமேல் போடுறேன்.
ஆ.
ஸ்பெஷல் பாருங்கள், நாட்டுக்கோழி வறுவல் எங்கள் பேத்தி செய்கிறா. எல்லாருக்கும் சளி ஜுரம் ஒன்றும் முடியல. எல்லாம் மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றி இதுக்கு சூடு தண்ணி குடிக்கிறாங்க. சுடு தண்ணி தான் குளிக்கிறோம். எல்லாருக்கும் சளி ஜுரம். மூன்றரை கிலோ வந்தது. காலையில் ஒரு கிலோ போட்டு அப்படியே கிரேவி பண்ணி டிஃபன் சாப்பிட்டோம்.
எங்க படுக்கவே மாட்டாங்க.
இப்போ ரெண்டரை கிலோ எங்கள் பேத்தி செய்கிறா பாருங்க.
எங்க படுக்க?
செம்ம வாசனை சூப்பராக இருக்குது. பாருங்க, எங்கள் பேத்தி வீட்டுக்காரரு சமையல். எல்லாம் பசங்க செட்டு சேர்ந்துட்டு எங்கள் பேத்தி, பெரிய பேத்தி வீட்டுக்காரரு, சின்ன பேத்தி சமையல் வறுவல். இப்போ என்ன கண்ணு பண்ண டக்கு டக்குன்னு சத்தமாக சொல்லு கோச்சி. நீ சொல்லு சவுந்தரம். எல்லாமே எங்கள் குடும்பம்லாம் நல்லா சமைக்கிற செட்டுங்க.
சமையல்.
ஆ எண்ணெய் ஊற்றியாச்சு, நல்லெண்ணெய் ஊற்றிட்டோம்.
ம்.
ஆ
அப்புறம் வெங்காயம், தக்காளி, அவ்வளோதான்.
ஆ
இது இதுதான் மசாலா.
மசாலா தக்காளி அரைச்சிங்களா?
ம்.
ஆ எத்தனை தக்காளி?
ஒரு அஞ்சு தக்காளி.
ஆ இப்போ என்னென்ன மசாலா போடுற?
சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள்.
கொத்தமல்லி தூள், சிக்கன் மசாலா, மேலே வெறும் மிளகாத்தூள் எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூனு போட்டு நல்லா வதக்கி
ம்.
எல்லாம் நிறைய வந்திருக்கோம். அதனால் எங்கள் நடுப்பொண்ணு தோட்டத்துக்கு வந்துட்டோம். நாளைக்கு வெளியே போயிட்டு இந்த அடுப்பு. இவங்கெல்லாம் இப்போ தான் மத்தியானம் வந்தாங்க. நாங்கள்லாம் முந்தா நேற்று நைட்டே வந்துட்டோம். பெரிய பொண்ணு பெ பெரிய பொண்ணு பொண்ணெல்லாம் இன்றைக்கி தான் பேத்தியெல்லாம் வந்திருக்காங்க. அதனால் நாளைக்கு வெளியில் போய்ட்டு காற்றோட்டமாக சமைப்பேன். ஆ இது கிளறிட்டு வறுகறியா பசிக்குதான்
ம். பசிக்குதா?
அவருக்கு.
கௌசி உப்பு கொடு கௌசி.
அவ்வளோதான்டா, எடுத்து கொடுத்தா. நல்லா மசாலாலாம் எண்ணெயிலே வெங்காயம் நல்லா வதக்கி இதுலேயே கிட்ட பச்சை மிளகா ரெண்டு சின்னதாக நடுவில் ஒரு குத்தணும், அவ்வளோதான்.
ம்.
தீனெல்லாம் கூடாது. போட்டு செஞ்சு வர அந்த எண்ணெயில் போட்டுடணும் ஃபஸ்ட்டு. நடுவில் ஒரு கத்தியில் ஒரு போ ஓட்டை போட்டு அந்த எண்ணெயில் போட்டால் அந்த டேஸ்ட்டே தனி டேஸ்ட்.
ம். போடு. ம்.
ஏற்கனவே கறியில் உப்பு இருக்குது, அதனால் ஒரு கால் ஸ்பூன் உப்பு இந்த மசாலாவுக்கு மட்டும்.
பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
கறியில் இருக்குது, பார்த்துட்டு போட்டுக்கோங்க. குழம்பு வச்சுட்டாங்க. எடுத்துகிட்டு வர கறியை.
கவுஸ் பத்தாதுன்னு நினைக்கிறேன். உப்பு.
சரி, தூள் போட்டுக்கலாம். ஆ போட்டுடா.
ம்.
ரெண்டு கிலோ வறுவல் நாட்டுக்கோழி. இது அப்படியே பரட்டிடுறது. தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றுறதில்ல, சும்மா அப்படியே ஏற்கனவே அப்படியே அந்த மசாலே பரட்டி லைட்டாக ஸ்லோவாக வச்சு ஒரு கொதி எல்லாம் போட்டாச்சு.
ம்.
இது கறி வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கு. உப்பு மஞ்சள் தூளெல்லாம் போட்டு, அதனால் அதில் உப்பு இருக்கிறதுனால உப்பு கம்மியாக போட்டிருக்காங்க, பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நாட்டுக்கோழி வறுவல் ரெடி, குழம்பு ரெடி. நான் நிறைய வீடியோ போட்டதுனால நான் முழுசும் எடுக்கலை. சரி, இவங்க நல்லா கீழே உக்காந்துட்டு ஜம்முன்னு செய்கிறதுனால சரி ஒரு வீடியோ போடலாம், பசங்க இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறாங்க. கொடுங்க மை, நீங்கள்லாம் இவ்வளோ காலம் செஞ்சிட்டீங்க, இப்போ நாங்கள் செய்கிறோன்னு எங்கள் பேத்தியும் எங்கள் பெரிய பேத்தி வீட்டுக்காரரும் செய்கிறாரு. சொந்தம் தான், ஒன்றும் மகன் தான் எனக்கு. பேராண்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், எல்லாம் சாப்பிட வேண்டியதுதான். நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல். குட்டி மஞ்சள் இல்லையாட்டிருக்குது, வெள்ளையாக இருக்குது.
உப்பு கொடு கொஞ்சம்.
ஆ தூள் உப்பு ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் தூள் உப்பு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ அரை ஸ்பூன் போடு. காரம் நிறையா போடாத சாமி, பிள்ளைங்கெல்லாம் சாப்பிடாது. மிளகு தூள் இருந்தால் கூட போடு, மிளகாத்தூள் போடவே போடாது, பிள்ளைங்கெல்லாம் சாப்பிடாது. போதும் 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 போதும். ஏ
உப்பு பத்தலை.
கொத்தமல்லி தழை ரெண்டு கிள்ளி அலசி போட்டு அப்படியே பரட்டி இறக்கி வச்சு ஸ்டவ்வு ஸ்லோவாக வச்சுருக்காங்க, ரொம்ப ஸ்லோவாக.
ம்.
அவ்வளோதான் ரெடி. நாட்டுக்கோழி மட்டும் உடையவே உடையாது. நம்ம என்ன பண்ணாலும் வெள்ளைக்கோழின்னா பாய்லர் கோழின்னா இந்நேரம் உடஞ்சிரும். இது நாட்டுக்கோழி உடையாது, அப்படியே இருக்கும் மசாலா. நல்ல வாசனை, சூப்பராக செஞ்சுட்டாங்க. வாங்க ஸ்பெஷல் சாப்பிட்லாம். சூப்பராக அப்படியே கரண்டியில் எடுத்து காமிச்சாங்க. சூப்பராக வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். கொத்தமல்லி தழை போட்டு அப்படியே ஒரு பரட்டு அப்படி திருப்பி அவர் இப்படி ஒரு திருப்பு போட்டு அவ்வளோதான்.
மூடி கொடுங்க.
சூப்பராக
மூடி மூடி.
அவ்வளோதான். ஒரே ஒரு ஆவியில்
புரியல.
தட்டுது அப்படியே நல்லெண்ணெய் தான் எல்லாம். நாட்டுக்கோழி பெசலுங்க, செம்ம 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 குழம்பு. நாட்டுக்கோழி குழம்பு ஒரு கிலோ போட்டு குழம்பு, ரெண்டு கிலோ வறுவல். பெரிய சாவல் மூணே கால் கிலோ இருந்தது. சூப்பராக வாங்க சாப்பிட்லாம்.